Ranipet மாவட்டம் அரக்கோணத்துக்கு அருகே உள்ள மின்னல் ஊராட்சி மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய சிறந்த நிறுவனமாக மாநில அளவில் தேர்வு. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலினிடமிருந்து சிறந்த நிறுவனம் விருது பெற்ற ஊராட்சி தலைவர் கோபிக்கு உள்ளூர் நிர்வாகமும் பெரும் பாராட்டு விழா நடத்தியது. சமூக நலத்திற்காக எடுத்த இந்த முயற்சி அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. செய்தியாளர் மகேஷ்.
ஏற்கனவே மின்னல் ஊராட்சினா காவிரி பக்கத்துலேருந்து இங்கே டைவர்ட் ஆன ஊராட்சின்றனால ஊராட்சியை பற்றி தெரியும்.
வீட்டுக்கு ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கிட்டு இருக்காரு. நம்ம அரக்கோணம் ஊராட்சியில் எல்லா
கோபி அவர்களுக்கு கண்ணாடி புன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். அவர்களுக்கு நமது மனமார்ந்த பாராட்டு. கோபி மேல இருக்கியா? நமது ஊராட்சி மன்ற தலைவர்கள் மூலமாக நமது முனைவர் டி கோபி சார் அவர்களை கௌரவிக்க வேண்டிய மாலை கேடயம் எல்லாம் கொண்டு வாங்க. ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் தலைவர்கள் எல்லாம் பொறுமை காத்து உட்காருங்க.